வணக்கம். Radha Krishna Astro Services வாயிலாக உங்களை மீண்டும் ஒருவரை சந்திப்பதில் பேர் மகிழ்ச்சியும் ஆனந்தம் அடைகிறேன். இப்போ நம்ம இந்த ராசி மண்டலத்தோட அட்டவணையை நம்ம நல்லா கூர்ந்து கவனிப்போம். போன வகுப்புகளை நம்ம பாகைகளின் விவரத்தோடு படித்தோம். மேஷ ராசி அப்படின்னு நம்ம நினைக்கும் போது 0லேருந்து 30 பாகை அல்லது 30 டிகிரிக்குள்ளே இருக்கிற எந்த ஒரு கிரகமும் மேஷ ராசியில் இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னோம். மேஷ ராசி அப்படின்ன உடனே அதோடைய அதிபதி செவ்வாய் அப்படிங்கிறத படித்தோம். இப்போது அதையே இன்னும் ஒரு படி விவரத்தோடு படிக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா, மேஷ ராசிக்கு மேலே சா அப்படிங்கிற ஒரு தமிழ் எழுத்து எழுதி அதை ஒரு வட்டத்துக்குள்ளே அரைஞ்சிருக்கேன். அப்படி என்ன அர்த்தம் அப்படின்னா, அது ஒரு சரராசி அப்படிங்கிறது அர்த்தம். சரம் அப்படின்னா ரொம்ப வேகமாக நகரக்கூடிய ராசி. இங்கிலீஷில் சொல்லணும்னா ஃபாஸ்ட் மூவிங் சைன். ஸோ மேஷ ராசிக்கோட அதிபதி செவ்வாய். மேஷ ராசி ஒரு சரராசி. இதுதான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். அடுத்தது 30 டிகிரிலேருந்து 60 டிகிரி பாகை கொண்ட இடத்த நம்ம ரிஷபராசி அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரிஷபராசிக்கு அதிபதி யார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதோடைய அதிபதி சுக்கிரன். இதை நம்ம போன வகுப்புலேயே பார்த்துட்டோம். அந்த ரிஷபராசிக்கு இன்னும் ஒரு தன்மை இருக்குது. அது என்ன தன்மை அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அது ஒரு ஸ்திர ராசி. ஸ்திர ராசி அப்படின்னா ஆங்கிலத்தில் சொல்லணும்னா Fixed sign அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரிஷபராசி ஒரு ஸ்திர ராசி. ஏதாவது ஒரு கிரகமானது எப்போவுமே ஒரு விஷயத்தை நம்ம கருத்தில் கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, எந்த ஒரு கிரகமும் அதோடைய தன்மைகளை முழுமையாக கொடுக்காது. அது எந்த நட்சத்திரத்தில் பிரயாணம் செய்தோ, அந்த நட்சத்திரத்தை கொண்ட ராசி எந்த ராசியோ அந்த ராசியை வச்சே அந்த கிரகங்கள் தன்னுடைய பலன்களை எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம நிர்ணயிக்கணும். இப்போ ஒரு கிரகமானது மேஷ ராசியில் உக்காந்துட்டுருக்கு அப்படின்னா, அந்த கிரகமும் ஒரு நெருப்பு சார்ந்த கிரகமாக இருந்ததுன்னா அது மேஷ ராசியில் அமரும்போது அது ரொம்ப உக்ரமான பலன்களை கொடுக்கும். அடுத்தது மூணாவதாக நம்ம பார்க்கக்கூடியது மிதுன ராசி. இந்த மிதுன ராசியை ராசி மண்டலத்தில் 60 டிகிரியிலேருந்து 90 டிகிரி பாகை கொண்ட ஒரு ராசியின் ஒரு பிரிவு. இந்த மிதுன ராசிக்கு அதிபதிங்கிறது புதன். இதுக்கு பக்கத்தில் ஊ என்ற தமிழ் எழுத்தை நான் எழுதி வச்சிருக்கேன். இந்த ஊ அப்படிங்கிறத உபய ராசியின் ஷார்ட் ஃபார்ம் அப்படின்னு சொல்லலாம். உபய ராசி அப்படின்னா காமன் சைன் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் சொல்லுவாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா இந்த உபயராசிகள் எல்லாமே வந்து இந்த ராசி மண்டலத்தோட ஓரங்களில் மட்டும்தான் இருக்கும். அதனாலேயே இதை வந்து காமன் சைன் அப்படின்னு சொல்லலாம். நான்காவது ராசி கடகராசி. கடகராசியோட அதிபதி சந்திரன். இந்த ராசி மண்டலத்தோட 90 டிகிரிலேருந்து 120 டிகிரி கொண்ட ராசி மண்டலத்தின் பகுதியை தான் கடகராசி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது மேஷத்தோட துணை போகிற ராசி. எப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, மேஷ ராசி ஒரு சரராசி, கடகராசி இன்னொரு சரராசி. அடுத்தது சிம்ம ராசியை பற்றி பார்க்கலாம். சிம்ம ராசியின் அதிபதி சூரியன். சிம்ம ராசி அப்படிங்கிறது வந்து 120 டிகிரிலேருந்து 150 டிகிரி வரைக்கும் கொண்ட ராசியின் மண்டலம். இந்த சிம்ம ராசியானது ஸ்திர ராசி. இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த மாதிரி ரிஷபமும் இதோடைய ஒரு கூட்டாளின்னு சொல்லலாம். எப்படி? ரிஷபராசி ஒரு ஸ்திர ராசி, சிம்ம ராசி ஒரு ஸ்திர ராசி. அடுத்தது ஆறாவதாக வர்றது கன்னி ராசி. உங்களுக்கு தெரியும் கன்னி ராசியோட அதிபதி புதன் அப்படிங்கிறது. இந்த புதன் கன்னி ராசியோட அதிபதி மட்டும் இல்லாமல் மிதுன ராசிக்கும் அதிபதி ஆறாரு. ஆனால் பாருங்க, இந்த புதனுக்கு ஒரு அம்சம் என்னன்னா, அவருடைய ரெண்டு வீடுகளுமே உபய ராசி சேர்ந்த ராசி தான். ஓகே, நீங்கள் அடுத்தது வர துலாம கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது நல்லா புரியும். ரிஷபத்து மாதிரியே துலா ராசிக்கும் அதிபதி சுக்கிரன். ஆனால் ரிஷபத்தை பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஸ்திர ராசி. துலா ராசியை பாருங்க, அது ஒரு சர ராசி. சர ராசின்னா என்னன்னு சொல்லியிருக்கேன், ஃபாஸ்ட் மூவிங் ராசி அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ பாருங்க, சுக்கிரன் வந்து ஒரு ஸ்திர ராசிக்கும் அதிபதி, ஒரு சர ராசிக்கும் அதிபதி. ஆனால் புதன் பாருங்க, மிதுனம் மற்றும் கன்னி இந்த ரெண்டுமே வந்து உபய ராசி. அடுத்தது எட்டாவதாக வர்றது விருச்சிக ராசி. விருச்சிக ராசியோட அதிபதி செவ்வாய். 210 டிகிரியிலேருந்து 240 டிகிரி பாகை கொண்ட பாகமே விருச்சிக ராசின்னு சொல்கிறாங்க. இந்த விருச்சிக ராசி வந்து ஒரு ஸ்திர ராசி. இப்போ இதை நீங்கள் இன்னொரு வாட்டி நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா உங்களுக்கே தெரியும். மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய், விருச்சிக ராசிக்கு அதிபதியும் செவ்வாய். இந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஒரு சரராசி அவருடைய சொந்த ராசியாக வச்சிருக்காரு, ஒரு ஸ்திர ராசி அவருடைய சொந்த ராசியாக வச்சிருக்காரு. சுக்கிரன் மாதிரியே தான். ஆனால் புதனை பாருங்க, அவருடைய ரெண்டு வீடும் உபயராசி. அடுத்தது கொஞ்சம் இடது கை பக்கமாக வந்தீங்கன்னா தனுசு ராசி. தனுசு ராசி அப்படிங்கிறது ஒன்பதாவது ராசி, ராசி மண்டலத்தில் ஒன்பதாவது ராசி. இந்த தனுசு ராசிக்கு அதிபதி வந்து குருன்னு நம்ம போன வகுப்புலேயே பார்த்துருக்கோம். இந்த ராசி மண்டலத்தோட 240லேருந்து 270 டிகிரி கொண்ட இந்த ராசி மண்டலத்தின் பகுதியை தான் நம்ம தனுசு அப்படின்னு குறிக்கிறோம். இதோடைய அதிபதி குரு. இந்த ராசியின் தன்மை இது ஒரு உபயராசி.
அடுத்தது வருவது மகரம். மகரத்தோட அதிபதி சனி பகவான். இது ஒரு சரராசியின் ஒரு உதாரணமாகும். இந்த மகரத்தோட சேர்ந்து நீங்கள் பாக்கி சரராசிகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்நேரம் ஒரு அட்டவணையாக மைண்டில் போட்டு வச்சுக்கோங்க. முதல் சரராசி மேஷம், அடுத்து வருவது கடகம், அடுத்து வருவது துலாம், அப்புறமா அந்த சைக்கிளை முடிக்கிறது மகரம். ஸோ இந்த 4 ராசிகளும் சரராசி. அடுத்தது நம்ம ஸ்திர ராசியோட கூட்டாளிகளை முடிச்சிருவோம். கும்பராசி. கும்பராசிங்கிறது இதுவும் சனி பகவானுடைய ஒரு ராசி. இந்த கும்பராசி 300 டிகிரிலேருந்து 330 டிகிரி வரைக்கும் கொண்ட ஒரு ராசி மண்டலத்தின் பகுதி. இந்த 30 டிகிரி ராசி மண்டலத்தை கொண்ட இந்த கும்பராசி ஒரு ஸ்திர ராசியோட ஒரு உதாரணம். இப்போ நீங்கள் பாருங்க, சனி பகவான் ஒரு சரராசியான மகரத்துக்கும் ஒரு ஸ்திர ராசியான கும்பத்துக்கும் அதிபதி ஆறார். கடைசியாக வருவது மீனராசி. மீனராசியோட அதிபதி குரு. இந்த குரு இந்த மீனராசிக்கு அதிபதி மட்டும் இல்லாமல் நம்ம தனுசுக்கும் அதிபதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். தனுசு என்ன மாதிரி ராசி? உபயராசி. மீன என்ன ராசி? உபயராசி. ஆகையால குரு பகவானுக்கு 2 ராசிகள் விதிக்கப்பட்டிருக்கு சொந்தமாக. அந்த 2 ராசியுமே உபயராசியில தான் சேரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வலதுகை பக்கம் மிதுன ராசியும் கன்னி ராசியும் 2 ராசியுமே புதன் பகவானோடது. அந்த 2 ராசியும் உபய ராசியிலே சேரும். ஆகையால 4 ராசிகள் உபய ராசியை பற்றி என்னன்னு சொல்லுவோம்? மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். 4 ராசி சரராசி என்னன்னு சொல்லுவோம்? மேஷம், கடகம், துலாம், மகரம். 4 ராசி ஸ்திர ராசிகள்னு எதை சொல்லுவோம்? ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம். இப்போ இந்த வகுப்பில் இது கொஞ்சம் விழாவரியாக நம்ம ராசி மண்டலத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம், ராசி மண்டலத்தோட பாகையை பற்றி புரிஞ்சுக்கிட்டோம், ராசிகள் என்னென்ன, அதை எப்படி வடிவமைச்சு வைக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அதோட மட்டும் இல்லாமல் அந்த ராசிகளோட அதிபதிகள் யார் அப்படிங்கிறத அந்த பிராக்கெட்டில் போட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். செவ்வாய், சுக்கிரன், புதன், சந்திரன், சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், குரு, சனி, சனி, குருன்னு போட்டு ப்ராக்கெட்டில் போட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அந்த ராசிகளோட ஒரு தன்மையை பற்றி நம்ம இந்த வகுப்புகளில் படிச்சிருக்கோம். என்ன? சரமா, ஸ்திரமா, உபயமா அப்படிங்கிற அந்த தன்மையை பற்றி படிச்சிருக்கோம். மேலும் வர வகுப்புகளில் அந்த ராசிகளோட மற்ற தன்மைகளை பற்றி விலாவரியாக நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.